வெள்ளிக்கிழமை கதை, சந்திர சூரிய விரத கதை. லலிதா தேவி நமஸ்காரம், பாலாதேவி நமஸ்காரம், லக்ஷ்மி தேவி நமஸ்காரம், பார்வதி தேவி நமஸ்காரம், சரஸ்வதி தேவி நமஸ்காரம், சாயி தேவி நமஸ்காரம். சர்வோப்யோ தேவதாப்யோ நமஹ சமர்ப்பயாமி. நாகூர் நாகப்பட்டினம் என்னும் ஊரில் நாராயண ஐயர் என்று ஒருவர் இருந்தார். அவருக்கு நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், அறுபத்தி நான்கு கலைஞானம், தேவி பூஜை, அக்னிஹோத்திரம், வைஸ்வதேவம் எல்லாம் உண்டு. அவர் அறுபத்தி நாலு கலைஞானத்தையும் ஆராய்ந்து பார்த்து அன்று செய்த பாவத்தை அன்று போக்கி காலம் நடத்தி வந்தார். அவர் மிகவும் பரம ஏழை. அவருக்கு இரண்டு பெண் குழந்தைகள் உண்டு. அந்த குழந்தைகளுக்கு அல்லசலில் துணி வாங்கி போட்டு எண்ணெய் வாங்கி தேய்த்து வளர்த்து வந்தார். அந்த குழந்தைகள் பெரிதாகிவிட்டன. அவருடைய பத்தினியாகப்பட்டவள் அவரை பார்த்து, நம்முடைய குழந்தைகள் பெரிதாகிவிட்டனவே, அதற்கு கன்னிகாதானம் செய்து கொடுக்க வேண்டுமே என்று வருத்தப்பட்டாள். அவர் சரி என்று சொல்லிவிட்டு அன்று போக மறுநாள் அந்த குழந்தைகளை அழைத்து கொண்டு பெரிய ஊர் பெரியபட்டினம் என்னும் ஊருக்கு போனார். அந்த ஊரில் பெரிய சோமாஜியார் என்று ஒருவர் இருந்தார். அவருக்கு நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், அறுபத்தி நாலு கலைஞானம், தேவி பூஜை, சிவபூஜை, அக்னிஹோத்திரம், வைஸ்வதேவம் எல்லாம் செய்வதுண்டு. அவர் பூஜை எல்லாம் முடித்து கொண்டு உச்சி உருகும் வேளையில் வாசலில் வந்து உச்சியை அன்னார்ந்து பார்த்து கிழக்கே மேற்கே தெற்கே வடக்கே நான்கு பக்கமும் திரும்பி பார்த்து, இச்சார் உண்டா, எளியார் உண்டா, அதிதி உண்டா, பரதேசி உண்டா, யார் இருந்தாலும் போஜனத்திற்கு வாருங்கள் என்று கூப்பிட்டார். அதற்கு இந்த பிராமணர், இச்சார் எளியார் அதிதி பரதேசி எல்லாம் நான் தான் என்று சொன்னார். நீரே ஆனால் வாரும் என்று சொல்லி உள்ளே அழைத்து கொண்டு போய் காலளம்ப ஜலம் கொடுத்து அக்ஷய பாத்திரம் கொடுத்து தலைவாழை இடை இலை போட்டு தாம்பர பஞ்ச பாத்திரத்தில் தீர்த்தம் வைத்து பசும்பால் பாயசம் பாயசம் வைத்து பசும் தயிர் பச்சடி வைத்து பசும் நெய்யில் பதினெட்டு பக்ஷணங்கள் செய்து பாலிட்டு பழமிட்டு தேங்காய் தேனெல்லாம் விட்டு ஏதோ என்னால் ஆனது ரசமன்னம் அளிக்கிறேன், இருந்து சாப்பிடுங்கள் என்று சொல்லிவிட்டு திருப்தியாய் போஜனம் அளித்து கையலம்ப ஜலம் கொடுத்து தாம்பூலம் தட்சிணை கொடுத்து, தாங்கள் எந்த ஊர் எந்த தேசம், தாங்கள் வந்த காரணம் என்ன என்று கேட்டார். அதற்கு இவர், எனக்கு நாகூர் நாகப்பட்டினம், என் பெயர் நாராயண ஐயர், நான் மிகவும் பரம ஏழை, எனக்கு இரண்டு பெண் குழந்தைகள், அந்த குழந்தைகளுக்கு கன்னிகாதானம் செய்யும் காரணமாய் கிளம்பி வந்திருக்கிறேன் என்று சொன்னார். அதற்கு அந்த பிராமணர், எங்கள் மூத்த குமாரனுக்கு உங்கள் மூத்த குமாரியை கன்னிகாதானம் செய்து கொடுங்கள் என்றார். அதற்கு இவர் சரி என்று சொல்லிவிட்டு அன்று போக மறுநாள் இரண்டு குழந்தைகளுக்கும் மங்கள ஸ்நானம் செய்து பட்டாடை உடுத்தி துளசியும் தீர்த்தமும் விட்டு ஓம் தத் சத் பிரம்மார்ப்பணமஸ்து என்று சொல்லி கன்னிகாதானம் செய்து கொடுத்தார். இந்த கன்னிகாதானம் செய்த புண்ணிய பலத்தால் பதினெட்டு தலைமுறை பித்ருக்கள் கரையேறினார்கள். அந்த பெண்ணை அங்கே விட்டுவிட்டு சிறிய பெண்ணோடு சிறிய ஊர் சிறிய பட்டணம் என்னும் ஊருக்கு போனார். அந்த ஊரில் சின்ன சோமாஜியார் என்று ஒருவர் இருந்தார். அவருக்கு நாலு வேதம், ஆறு சாஸ்திரம், அறுபத்தி நாலு கலைஞானம், தேவி பூஜை, சிவபூஜை, அக்னிஹோத்திரம், வைஸ்வதேவம் எல்லாம் செய்வதுண்டு.
அவர் பூஜை எல்லாம் முடித்துக்கொண்டு உச்சி உருகும் வேளையில் வாசலில் வந்து உச்சியை அண்ணாந்து பார்த்து கிழக்கே மேற்கே தெற்கே வடக்கே நான்கு பக்கமும் திரும்பி பார்த்து, இச்சார் உண்டா, எளியார் உண்டா, அதிதி உண்டா, பரதேசி உண்டா, யார் இருந்தாலும் போஜனத்திற்கு வாருங்கள் என்று கூப்பிட்டார். அதற்கு இந்த பிராமணர், இச்சார் எளியார் அதிதி பரதேசி எல்லாம் நான் தான் என்று சொன்னார். நீரே ஆனால் வாரும் என்று சொல்லி உள்ளே அழைத்து கொண்டு போய் காலலம்ப ஜலம் கொடுத்து அக்ஷய பாத்திரம் கொடுத்து தலைவாழை இலை போட்டு தாமிர பஞ்சபாத்திரத்தில் தீர்த்தம் வைத்து பசும்பால் பாயசம் வைத்து பசும் தயிர் பச்சடி வைத்து பசும் நெய்யில் பதினெட்டு பக்ஷணங்கள் செய்து பாலிட்டு பழமிட்டு தேங்காய் தேனெல்லாம் விட்டு ஏதோ என்னால் ஆனது ரசமன்னம் அளிக்கிறேன், இருந்து சாப்பிடுங்கள் என்று சொல்லிவிட்டு திருப்தியாய் போஜனம் அளித்து கையலம்ப ஜலம் கொடுத்து தாம்பூலம் தட்சிணை கொடுத்து, தாங்கள் யார், எந்த ஊர், எந்த தேசம், தாங்கள் வந்த காரணம் என்ன என்று கேட்டார். அதற்கு இவர், எனக்கு நாகூர் நாகப்பட்டினம், என் பெயர் நாராயண ஐயர், நான் பரம ஏழை, எனக்கு இரண்டு பெண் குழந்தைகள், அந்த குழந்தைகளுக்கு கன்னிகாதானம் செய்து கொடுக்க வேண்டிய காரணமாய் பெரிய ஊர் பெரியபட்டினம் போனேன். அந்த ஊரில் பெரிய சோமாஜியாரின் மூத்த குமாரனுக்கு என் மூத்த குமாரத்தியை கன்னிகாதானம் செய்து கொடுத்தேன். இளைய குமாரத்தியோடு இங்கு வந்திருக்கிறேன் என்று சொன்னார். அதற்கு அவர், அப்படியானால் என் இளைய குமாரனுக்கு உங்கள் இளைய குமாரத்தியை கன்னிகாதானம் செய்து கொடுங்கள் என்று சொல்லிவிட்டு அன்று போக மறுநாள் அந்த குழந்தைக்கு மங்களஸ்நானம் செய்து பட்டாடை உடுத்தி துளசியும் தீர்த்தமும் விட்டு ஓம் தத் சத் பிரம்மார்ப்பணமஸ்து என்று சொல்லி கன்னிகாதானம் செய்து கொடுத்தார். இரண்டாவது கன்னிகாதானம் செய்து கொடுத்த புண்ணிய பலத்தால் இருபத்தி ஓரு தலைமுறை பித்ருக்கள் கரையேறினார்கள். அந்த பெண்ணை அங்கே விட்டுவிட்டு அவர் திரும்பி ஊருக்கு வந்து கொண்டிருக்கிறார் இருக்கிறார். இது இங்கே இப்படி இருக்க, கைலாசத்தில் பரமசிவனிடத்தில் லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி மூவரும் போய் நமஸ்காரம் செய்து, சுவாமி, ஸ்திரீகளை கேவலமாக சொல்கிறார்களே, ஸ்திரீகளுக்கு மோக்ஷார்த்தம் என்றால் என்ன, காமியார்த்தம் என்றால் என்ன, இவற்றின் அர்த்தங்களை எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று கேட்க, அதற்கு பரமசிவன் மோக்ஷத்திற்கு மோக்ஷார்த்தத்திற்கு வழி வேண்டும் என்றால் தை மாதத்தில் சப்தமி தினத்தில் சாம்பல் பூசணிக்காயை கொண்டு வந்து வஜ்ர வைடூரிய ஆபரணங்களை பூட்டி ஐந்து உலக்கு அரிசி போட்டு அவிசு வைத்து கும்பம் வைத்து வடை பாயசம் மோதகம் எல்லாம் செய்து வைத்து ஒரு நல்ல சத் பாத்திரமான ஒரு பிராமணனுக்கு தானம் செய்தால் மோக்ஷார்த்தம் உண்டு. காமியார்த்தத்திற்கு வழி வேண்டும் என்றால் பத்து பன்னெண்டு வயதுக்குள் தாய் தகன தாய் தகப்பனுக்கு அடங்கி நடக்கவும், யௌவன காலத்தில் புருஷனுக்கு அடங்கி நடக்கவும், அதற்கு மேலிருந்தால் புத்திரனுக்குள்ளாவது சகோதரனுக்குள்ளாவது அடங்கி நடக்கவும், அப்படி இருக்கும் காலத்தில் பகவானை தியானித்துக் கொண்டிருக்கவும் என்று கூறினார். உடனே லக்ஷ்மி தேவி, தை மாதத்தில் சப்தமி தினத்தில் அந்தரமான காட்டில் இந்திராவளி பட்டாடை கொண்டு நான்கு பக்கமும் திரை கட்டி மாவிளை தோரணம் வாழை கட்டி எலுமிச்சம்பழத்தை ரசகுண்டாக கட்டி மெழுகி பெருக்கி முத்து முத்தாய் கோலமிட்டு சாம்பல் பூசணிக்காயை கொண்டு வந்து வஜ்ர வைடூரியங்கள் பூட்டி ஐந்து உலக்கு அரிசி போட்டு அவிசு வைத்து கும்பம் வைத்து வடை பாயசம் மோதகம் எல்லாம் செய்து குடலை குடலையாக புஷ்பங்கள் கொண்டு வந்து கூடை கூடையாக பலவித பழங்கள் கொண்டு வந்து ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாம் கொளுத்தி வைத்து பூஜைக்கு சித்தமாயிருந்தாள். இது இப்படி இருக்கும்போது இந்த பிராமணர் நாம் போகும்போது வெறும் காடாய் இருந்ததே, இப்போது இவ்வளவு வைபோகமாக இருக்க வேண்டிய காரணம் என்ன என்று நினைத்து திரையை நீக்கி பார்த்தார். அப்போது லக்ஷ்மி இச்சார் எளியார் பரதேசி யார் வேண்டுமானாலும் பார்க்கலாம் என்று சொன்னாள். அதற்கு அவர் இச்சார் எளியார் பரதேசி எல்லாம் நான் தான் என்று சொன்னார். நீரே ஆனால் வாரும் என்று சொல்லிவிட்டு பூஜையெல்லாம் முடித்து கொண்டு பூசணிக்காயை தானம் கொடுக்க போனாள். அப்பொழுது சரஸ்வதியும் பார்வதியும் பார்த்து, என்ன காரியம் செய்கிறாய்? நாம் தேவர்கள் அல்லவா, கேவலம் பூலோக மனிதனுக்கு தானம் கொடுக்கிறாயே என்று சொன்னார்கள். அதற்கு அவள், இவர் பெரிய மகா மகானுபாவர், இவர் இரண்டு பெண் குழந்தைகளை கன்னிகாதானம் செய்து கொடுத்து இருபத்தி ஓரு தலைமுறை பித்ருக்கள் கரையேறி இருக்கிறார்கள், அதனால் அவரையே தானத்திற்கு வருத்தி இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு சாம்பல் பூசணிக்காயை தானம் கொடுத்துவிட்டு சொல்லலானால் சந்திர சூரிய கதையுண்டு. பட்டினி இருந்து சொல்ல வேண்டும், பசித்திருந்து கேட்க வேண்டும். இதை கேட்ட பேருக்கு கேட்ட பொருள் கைகூடும். கங்கா ஸ்நானம் செய்த பலன், பட்ட பசுவும் பால் கறக்கும், பகையான பேர்களும் உறவாவார்கள். அரண்டாலும் கதை, புரண்டாலும் கதை, காதவழி போனாலும் கதை, கல்யாணம் வந்தாலும் கதை, தூரவழி போனாலும் கதை, துக்கம் வந்தாலும் கதை, எதை மறந்து சாப்பிட்டாலும் கதை மறந்து சாப்பிடாதே, கற்று மற்ற மூன்று பேருக்கு உபதேசம் செய் என்று சொல்லிவிட்டு லக்ஷ்மி தேவி அந்தியர் தியானம் ஆகிவிட்டாள். இந்த பிராமணன் அந்த பூசணிக்காயை யானை மேல் வைத்து கொண்டு மேலதாளத்துடன் ஊர்கோலமா ஊர்கோலமாக வீட்டுக்கு திரும்பி வந்து கொண்டிருந்தார். இது இப்படி இருக்கும்போது அவருடைய பத்தினியாகப்பட்டவள் குழந்தைகளை அழைத்து கொண்டு போனாரே, வரக்கானோமே என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கும் போது அடுத்த வீட்டு தோழியானவள் அரிசி கொண்டு வந்து தருகிறேன், சமையல் செய்து சாப்பிடு என்று சொன்னாள். அதற்கு அவள், என் கணவர் நாலு ஊருக்கு சென்றால் நாலு உலக்கு அரிசி கொண்டு வருவார், ஐந்து ஊருக்கு சென்றால் ஐந்து உலக்கு அரிசி கொண்டு வருவார். அதை கொண்டு நாங்கள் அன்றாடம் ஜீவனம் செய்து வருகிறோம். கடன் வாங்கினால் திருப்பிக் கொடுக்க முடியாது, அதனால் வேண்டாம் என்று சொல்லிவிட்டாள். அதற்கு தோழி, என் கூட ஒத்தாசையாக வீட்டு வேலைகளை செய்துவிட்டு அரிசி வாங்கிக்கொள் என்று சொன்னாள். சரி என்று சொல்லிவிட்டு அவள் கூட வீட்டு வேலைகளை செய்து கொண்டிருந்தாள். இது இப்படி இருக்கும் போது லக்ஷ்மி தேவி தானம் கொடுத்த தினம் ராத்திரியில் ஒரு சொப்பனம் கண்டாள். அதே கவலையில் அடுத்த நாள் தோழி வீட்டுக்கு போகவில்லை. தோழி வந்து என்ன சமாச்சாரம் என்று கேட்டாள். அதற்கு அவள், நேற்று இரவு ஒரு ஸ்திரீ தீபமும் தீர்த்தமும் கொண்டு வந்தாற்போல் சொப்பனம் கண்டேன், அதே கவலையாய் இருக்கிறது என்று சொன்னாள். அதற்கு தோழி, எல்லாம் நன்றாயிருக்கிறது தோழி, அரிசி கொண்டு வந்து தருகிறேன், சமையல் செய் என்று சொன்னாள். அரிசி கொண்டு வந்து கொடுத்தாள். சாலில் கொட்ட வேண்டுமென்று போனாள். சால் நிறைய அரிசி இருந்ததால் அரிசி கொட்டிவிட்டது. அரிசி கீழே சிந்தினால் ஐஸ்வர்யம் குன்றி போகும் என்பார்களே, இந்த ஐஸ்வர்யம் கூட ஒட்டலாகாதா என்று கவலைப்பட்டாள். அதற்கு தோழி, எல்லாம் சரியாகத்தான் இருக்கும், அடுப்பு மூட்டி சமையல் செய் என்று சொல்லிவிட்டு வாசலில் வந்தாள். இந்த பிராமணர் மேலதாளத்துடன் வருவதை பார்த்து உள்ளே போய், நீ கண்ட சொப்பனம் நல்ல சொப்பனம்தான், உன் புருஷர் குசேலர் போல் மேலதாளத்துடன் வருகிறார் பார் என்று சொன்னாள். அவள் வந்து பார்த்தாள். அவர் வந்தவுடன் அவர் கால்களை அலம்ப அந்த தீர்த்தத்தை தலையில் புரோஷித்து கொண்டு அவரை உள்ளே அழைத்து வந்து உட்கார வைத்து, அக்ஷதை இருக்கிறது, சமையல் செய்யட்டுமா என்று கேட்டாள். சமையல் செய்வது இருக்கட்டும், நான் ஒரு கதை சொல்கிறேன் கேள் என்று சொன்னார். சரி என்றாள். அவர் சொல்லலானார். சந்திர சூரிய விரத கதையுண்டு. பட்டினி இருந்து சொல்ல வேண்டும், பசித்திருந்து கேட்க வேண்டும். இந்த கதையை கேட்ட பேருக்கு கேட்ட பொருள் கைகூடும். கங்கா ஸ்நானம் செய்த பலன். பட்ட பசுவும் பால் கறக்கும். பகையான பேர்களும் உறவாவார்கள். அரண்டாலும் கதை, புரண்டாலும் கதை, காதவழி போனாலும் கதை, கல்யாணம் வந்தாலும் கதை, தூர வழி போனாலும் கதை, துக்கம் வந்தாலும் கதை, எதை மறந்து சாப்பிட்டாலும் கதையை மறந்து சாப்பிடாதே. கற்று மற்ற மூன்று பேருக்கு உபதேசம் பண்ணு. தேவர்களிட்ட கதை தேவகதை என்றும் எல்லோருக்கும் சொல்லவும் என்று சொல்லிவிட்டு லக்ஷ்மி தேவி அந்தியத்தியானமாகிவிட்டாள் என்றார். இந்த கதையை சிரத்தையுடன் கேட்டாள். அதிலிருந்து அவள் அஷ்ட ஐஸ்வர்யமும் உண்டாகி தரித்திரம் இல்லாமல் நன்றாய் இருந்தாள். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவள் தன் புருஷரை பார்த்து, நாம் தரித்திரமாய் இருக்கும்போது நம்முடைய குழந்தைகள் நம்மோடு இருந்தனர். நாம் சௌகரியமாய் இருக்கும்போது குழந்தைகளை பத்து நாளைக்கு இங்கு அழைத்து வாருங்கள் என்று சொன்னாள். என்ன இருந்தாலும் ஸ்ரீ புத்தி தானே என்று சொல்லிவிட்டு பெரிய ஊர் பெரியபட்டினம் என்னும் ஊரில் பெரிய பெண் வீட்டிற்கு போனாள். பெரிய பெண் அப்பாவிடம், நீங்களும் அம்மாவும் சௌக்கியம் தானே என்று கேட்டாள். சௌக்கியம்தான் அம்மா என்றார். இலை போடுகிறேன், சாப்பிட வாருங்கள் என்று சொன்னார். சாப்பிடுவது இருக்கட்டும், நான் ஒரு கதை சொல்கிறேன் கேள் என்றார். அதற்கு அவள், அடுப்பில் பால் இருக்கிறது, வாசலில் ஆள் கத்துகிறான், கொட்டிலில் மாடு கத்துகிறது, இந்த மாதிரி வேலை தொந்தரவு இருக்கும்போது நான் எப்படி கதை கேட்பேன்? என் கதைதான் பெரிதா இருக்கிறது என்று அழைத்து கொண்டாள். சரி என்று சொல்லிவிட்டு சிறிய ஊர் சிறிய பட்டினம் என்னும் ஊருக்கு சிறிய பெண் வீட்டிற்கு வந்தார். சிறிய பெண் அப்பாவிடம், அம்மாவும் நீங்களும் சேமம் தானே என்று கேட்டாள். சேமம் தான் என்று சொன்னார். இலை போடுகிறேன், சாப்பிட வாருங்கள் அப்பா என்று சொன்னார். சாப்பிடுவது இருக்கட்டும், நான் ஒரு கதை சொல்கிறேன் கேள் என்றார். அவள் சரி என்றாள். அவர் கதை சொல்லலானார். சந்திர சூரிய விரத கதையுண்டு. பட்டினி இருந்து சொல்ல வேண்டும், பசித்திருந்து கேட்க வேண்டும். இந்த கதையை கேட்ட பேருக்கு கேட்ட பொருள் கைகூடும். கங்கா ஸ்நானம் செய்த பலன். பட்டு பசுவும் பால் கறக்கும். பகையான பேர்களும் உறவாவார்கள். அரண்டாலும் கதை, புரண்டாலும் கதை, காது வழி போனாலும் கதை, கல்யாணம் வந்தாலும் கதை, தூர வழி போனாலும் கதை, துக்கம் வந்தாலும் கதை.
எதை மறந்து சாப்பிட்டாலும் கதை மறந்து சாப்பிடாதே, கற்று மற்ற மூன்று பேருக்கு உபதேசம் செய், தேவர்களிட்ட கதை தேவகதை என்றார். இந்த கதையை சொல்லிவிட்டு அவர் திரிகால ஞானியாய் தபத்திற்கு போய்விட்டார். இந்த பெண் இந்த கதையை கேட்ட மறுநாள் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் உண்டாகி நன்கு இருந்தாள். பெரிய பெண் இந்த கதையை கேட்காதனால் தேவர்களிட்ட சாபத்தினால் வீட்டில் ஒன்றும் இல்லாமல் போய் குழந்தைகள் எல்லாம் பசித்தாகம் என்று கதற கொல்லையில் இருந்த குருத்த மூங்கிலில் அடிக்கணுவை எடுத்துக்கொண்டு தங்கை வீட்டிற்கு போய் மோராவது வாங்கி தாகத்தை தீர்க்கலாம் என்று வந்தாள். தங்கை அவளை பார்த்து, அக்கா, உனக்கு இவ்வளவு வறுமை வர வேண்டிய காரணம் என்ன என்று கேட்டாள். அதற்கு அவள், சில காலத்திற்கு முன்பு மகாசத்ரு போல் நம்முடைய தகப்பனார் வந்து ஒரு கதை சொல்கிறேன் கேள் என்றார். நான் கேட்க மறுத்தேன். அதன் பின் இவ்வளவு வறுமை வந்து நான் கஷ்டப்படுகிறேன் என்று சொன்னாள். அதற்கு அவள், நம்முடைய தகப்பனாரை பற்றி அவ்வாறு சொல்லாதே, அவர் மகானுபாவர். அவர் ஒரு கதை சொன்னார். அதை கேட்டதிலிருந்து அஷ்ட ஐஸ்வர்யங்களும் உண்டாகி நன்றாக இருக்கிறேன். நீ மோரை கொண்டு போய் குழந்தைகளுக்கு கொடுத்து விட்டு வா, நான் உனக்கு அந்த கதையை சொல்லுகிறேன் என்றாள். பெரிய பெண்ணும் மோரை கொண்டு போய் குழந்தைகளுக்கு கொடுத்துவிட்டு உச்சி உருகும் வேளையில் தங்கை வீட்டிற்கு திரும்பி வந்தாள். தங்கை கதையை சொல்லலானாள். சந்திர சூரிய விரத கதையுண்டு. பட்டினி இருந்து சொல்ல வேண்டும், பசித்திருந்து கேட்க வேண்டும். இந்த கதையை கேட்ட பேருக்கு கேட்ட பொருள் கைகூடும். கங்கா ஸ்நானம் செய்த பலன், பட்ட பசுவும் பால் கறக்கும், பகையான பேர்களும் உறவாவார்கள். அரண்டாலும் கதை, புரண்டாலும் கதை, காதவழி போனாலும் கதை, கல்யாணம் வந்தாலும் கதை, தூர வழி போனாலும் கதை, துக்கம் வந்தாலும் கதை, எதை மறந்து சாப்பிட்டாலும் கதையை மறந்து சாப்பிடாதே. கற்று மற்ற மூன்று பேருக்கு உபதேசம் செய், தேவர்களிட்ட கதை தேவகதை என்று சொல்லிவிட்டு இந்த கதையை இன்றைய தினம் அஸ்தமனத்திற்குள் எந்த ஜாதியாய் இருந்தாலும் மூன்று பேருக்கு உபதேசம் செய் என்று சொன்னாள். உடனே பெரிய பெண் தங்கை வீட்டிலிருந்து கிளம்பி வெகு தூரம் போனாள். வழியில் ஒரு வாணியனை கண்டாள். அவனை பார்த்து, நான் ஒரு கதை சொல்கிறேன் கேள் என்றாள். அதற்கு அவன், நான் அரசர் வீட்டிற்கு எண்ணெய் குடம் கொண்டு போகும்போது கீழே சிந்தி எண்ணெய் குடம் உடைந்து விட்டது. அரசர் என்ன சொல்வாரோ என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறேன். நான் எப்படி கதை கேட்பேன் என்றான். அதற்கு அவள், நீ கேட்டாலும் சரி கேட்காவிட்டாலும் சரி, நான் சொல்ல வேண்டிய கடமை சொல்கிறேன் என்று கதை சொல்லலானாள். சந்திர சூரிய விரத கதையுண்டு. பட்டினி இருந்து சொல்ல வேண்டும், பசித்திருந்து கேட்க வேண்டும். இந்த கதையை கேட்ட பேருக்கு கேட்ட பொருள் கைகூடும். கங்கா ஸ்நானம் செய்த பலன், பட்ட பசுவும் பால் கறக்கும், பகையான பேர்களும் உறவாவார்கள். அரண்டாலும் கதை, புரண்டாலும் கதை, காத வழி போனாலும் கதை, கல்யாணம் வந்தாலும் கதை, தூர வழி போனாலும் கதை, துக்கம் வந்தாலும் கதை, எதை மறந்து சாப்பிட்டாலும் கதையை மறந்து சாப்பிடாதே. கற்று மற்ற மூன்று பேருக்கு உபதேசம் செய், தேவர்களிட்ட கதை தேவகதை என்று கதையைச் சொன்னாள். இக்கதையை சொன்னவுடன் அவனை சுற்றிலும் எண்ணெய் குடங்கள் உண்டாயின. அவன், நீ யாரம்மா பரதேவதை போல் கதை சொல்ல வந்தாய்? நான் கேட்க மறுத்தேன். இவ்வளவு எண்ணெய் குடங்கள் வரவேண்டிய காரணம் என்ன? எனக்கு ஒரு குடம் எண்ணெய் போதும் என்றான். அதற்கு அவள், லக்ஷ்மி தேவி அனுகிரகத்தினால் இவ்வளவு எண்ணெய் குடங்கள் உண்டாயின. இவைகளை வைத்துக்கொண்டு நீ சௌகரியமாயிரு என்று சொல்லிவிட்டு இன்னும் கொஞ்ச தூரம் போனாள்.
வழியில் ஒரு குயவன் அழுது கொண்டிருந்தான். அவனை பார்த்து ஒரு கதை சொல்கிறேன் கேள் என்று சொன்னாள். அதற்கு அவன், நான் ஆறு மாதமாக சூளை போட்டு சூளை வேகாமல் வியாபாரமே இல்லை, குழந்தைகள் எல்லாம் பட்டினியாக இருக்கின்றன, இப்படி இருக்கும்போது நான் எப்படி கதை கேட்பேன் என்று சொன்னான். அதற்கு அவள், நீ கேட்டாலும் சரி கேட்காவிட்டாலும் சரி நான் சொல்ல வேண்டிய கடமை சொல்கிறேன் என்று கதை சொல்லலானான். சந்திர சூரிய விரத கதையுண்டு. பட்டினி இருந்து சொல்ல வேண்டும், பசித்திருந்து கேட்க வேண்டும். இந்த கதையை கேட்ட பேருக்கு கேட்ட பொருளும் கைகூடும். கங்கா ஸ்நானம் செய்த பலன், பட்ட பசுவும் பால் கறக்கும், வகையான பேர்களும் உறவாவார்கள். அரண்டாலும் கதை, புரண்டாலும் கதை, காதவழி போனாலும் கதை, கல்யாணம் வந்தாலும் கதை, தூரவழி போனாலும் கதை, துக்கம் வந்தாலும் கதை, எதை மறந்து சாப்பிட்டாலும் கதையை மறந்து சாப்பிடாதே, கற்று மற்ற மூன்று பேருக்கு உபதேசம் செய், தேவர்களிட்ட கதை தேவகதை என்று கதையை சொன்னாள். இக்கதையை சொன்னவுடன் அவன் வீட்டில் தங்கமும் வெள்ளியும் பாத்திரங்கள் உண்டாயின. அவன், நீ யாரம்மா ஈஸ்வரி போல் கதை சொல்கிறேன் கேள் என்று சொன்னாய், நான் கேட்க மறுத்தேன். இவ்வளவு பாத்திரங்கள் வர வேண்டிய காரணம் என்ன? எனக்கு வேண்டியது மண் பாத்திரங்கள் தான் என்றான். லக்ஷ்மி தேவி அனுகிரகத்தால் இவ்வளவு பாத்திரங்கள் உண்டாயின, இவைகளை வைத்துக்கொண்டு நீ சௌகரியமாயிரு என்று சொல்லிவிட்டு இன்னும் கொஞ்ச தூரம் போனான். ஒரு அக்ரஹாரத்தில் ஒரு வீட்டில் ஒரு பெண்மணி அழுது கொண்டிருந்தாள். விளக்கை எரிந்து கொண்டிருந்தது. அவளை பார்த்து நான் ஒரு கதை சொல்கிறேன் கேள் என்றாள். அதற்கு அவள், நான் அஸ்தமனத்திற்குள் பால் கறந்து கொண்டு வந்து பாயசம் வைத்து பகவானுக்கு நிவேதனம் செய்து என்னுடைய ஒன்பது குழந்தைகளுக்கும் கொடுத்தேன். குழந்தைகள் இறந்து கிடக்கின்றன. இந்த விதமாக பாயசத்தை பகவானுக்கு நிவேதனம் செய்ததனால் பகவான் என்ன பாடுபடுகிறாரோ என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கும் போது எப்படி கதை கேட்பேன் என்றாள். அதற்கு நீ கேட்டாலும் சரி கேட்காவிட்டாலும் சரி நான் சொல்ல வேண்டிய கடமை சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு தீபத்தை தூண்டிவிட்டு தீபநாச்சியாரை கதை சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு தீபத்தின் இடத்தில் உட்கார்ந்து கதை சொல்லலானாள். சந்திர சூரிய விரத கதையுண்டு. பட்டினி இருந்து சொல்ல வேண்டும், பசித்திருந்து கேட்க வேண்டும். இந்த கதையை கேட்ட பேருக்கு கேட்ட பொருள் கைகூடும். கங்கா ஸ்நானம் செய்த பலன், பட்டபசுவும் பால் கறக்கும், பகையான பேர்களும் உறவாவார்கள். அரண்டாலும் கதை, புரண்டாலும் கதை, காதவழி போனாலும் கதை, கல்யாணம் வந்தாலும் கதை, தூரவழி போனாலும் கதை, துக்கம் வந்தாலும் கதை, எதை மறந்து சாப்பிட்டாலும் கதையை மறந்து சாப்பிடாதே, கற்று மற்ற மூன்று பேருக்கு உபதேசம் செய், தேவர்கள் இட்ட கதை தேவகதை என்று இவ்வாறு சொன்னவுடன் லக்ஷ்மி தேவியானவள் ஒரு செம்பில் தீர்த்தமும் ஒரு கையில் பிரம்பும் எடுத்துக்கொண்டு வந்து குழந்தைகள் மேல் தெளித்து ஒரு தட்டு தட்டி கிளப்பி விட்டாள். குழந்தைகள் எல்லாம் தூங்கி விழித்தன போல் எழுந்தன. நீ யாரம்மா, லக்ஷ்மியோ சரஸ்வதியோ பார்வதியோ? கதை சொல்ல வந்தாய், நான் கேட்க மறுத்தேன். குழந்தைகள் எல்லாம் எழுந்திருந்த விதத்தை எனக்கு சொல்ல வேண்டும் என்று சொல்ல, நான் இந்த கதையை சொல்ல வேண்டும் என்று சொன்னேனே தவிர லக்ஷ்மியும் அல்ல, சரஸ்வதியும் அல்ல, பார்வதியும் அல்ல, உன்னை போன்றவள்தான். லக்ஷ்மி தேவியின் அனுகிரகத்தால் குழந்தைகள் எல்லாம் பிழைத்து விட்டன. இவர்களை வைத்துக்கொண்டு சௌகரியமாயிரு என்று சொல்லிவிட்டு வீடு திரும்புவதற்குள் அவள் வீட்டில் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் உண்டாகி இவளை எதிர்கொண்டு அழைக்க வந்தார்கள். அதற்கு மேல் தரித்திரம் இல்லாமல் நன்றாக இருந்தாள். இந்த கதையை பக்தியுடன் சொன்ன பேரும் கேட்ட பேரும் சேமமாயிருப்பார்கள் என்று பெரியோர்கள் கூறியுள்ளார்கள்.
பாலாதேவி நமஸ்காரம், லலிதா தேவி நமஸ்காரம், லக்ஷ்மி தேவி நமஸ்காரம், பார்வதி தேவி நமஸ்காரம், சரஸ்வதி தேவி நமஸ்காரம், சாயி தேவி நமஸ்காரம். சர்வோப்யோ தேவதாப்யோ நமக சமர்ப்பயாமி. வெள்ளிக்கிழமை குளித்துவிட்டு விளக்கு முன் இந்த கதையை பக்தியுடன் சொல்லிவிட்டு ஒரு சுமங்கலிக்கு வெற்றிலை பாக்கு குங்குமம் கொடுக்கவும். எல்லாம் தேவி அருளால் சர்வ பாக்கியமும் உண்டாகும்.